அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் இருபது முதல் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விபரீத விளையாட்டில் சாதிக்கும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். விபரீத விளையாட்டில் சாதிக்கும் மாதம். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், விபரீத விளையாட்டில், அதாவது எல்லாம் it's not possible, இது கஷ்டம், என்னன்னே புரியல, ஒரு குழப்பம், அப்படி இப்படி இருக்கிற அந்த ஒரு சூழல்லையே the everything will happen automatically, அது பாட்டு போயிட்டுருக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மை துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு ஏற்பட போகுது. ஏன் அந்த விபரீத விளையாட்டில் என்ன சார் டைட்டிலே ஒரு மாதிரி இருக்குது, விபரீத விளையாட்டுன்னா ஏதாவது தப்பாக சொல்கிறீங்களா, திருட்டுத்தனமாக மறைமுகமாக செய்கிறத சொல்கிறீங்களா, என்ன சொல்கிறீங்க, பிஸ்னஸ்ஸு தப்ப தவறான வழியில் ஈடுபடுறது அப்படி இப்படின்னு அவங்கவுங்க எண்ணம் படி போகும். ஏன்னா க கண்டிப்பாக ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் அந் அந்த இடம் வழுக்குது. அதனால தான் விபரீத விளையாட்டால்ன்ட்டு. இப்போ ஏறு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு கேரக்டர் வைஸ் சரியில்லாமல் இருந்தால் அது வழியெல்லாம் சில சில என்ன சுகத்தை அனுபவிக்கிறது, அதனால கெடுதல் தான். என்ன அங்கே ஒரு ஒழுங்கு முறை இல்லைன்னாலே அங்கே பிரச்சனை தான் இருக்கும். அப்போதைக்கு சுகமாக இருக்கும், கெட்டது எல்லாம் அப்படி தான் இருக்கும். நல்லது அப்படி தெரியாது, கெட்டது ஒன்றே அப்படி சுகமாக இருக்கும், அப்போதைக்கு நல்லா இருக்கிற மாதிரி. பின்விளைவுகள் அதிகமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது உங்கள் ஜாதக அமைப்பை பார்க்கணும். எதிர்பாலினர் வகையில் சிக்கல்கள் பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருக்குமா, இல்லை வேலை தொழில் ரீதியாக மறைமுகமாக ஏதாவது ஈடுபட்டு செயலில் ஈடுபட்டு கெட்ட பேர் பிரச்சனைகள் வர்ற மாதிரி இன் ஃபியூச்சர் அதுக்கான விளைவுகள் கண்டிப்பாக வரதான் செய்யும். அது பிரபஞ்ச ரகசியம். நம்ம என்ன செய்கிறோமோ அதை பல பங்கு அதிகமாக ரிட்டர்ன் பண்ணணும்னு நம்ம முறையற்ற வழியில் நம்ம ஏதாவது பண்ணால் அது மாதிரி வரும்.
அதுக்காக தான் நான் படித்து படித்து ஜெப தியானம் பண்ணிடுங்க. ஏதோ ஒரு மெடிடேட் டெக்னிக் பயன்படுத்திக்கணும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை வேண்டும். அப்படி பண்ணுறப்ப உங்களை அறியாமல் அதை மாதிரி பண்ண மாட்டீங்க. தவறி போய் கோள்கள் வலிமையால் சூழல் சரியில்லாமல் தவறு நடந்தால் கூட அது பெரிதும் பாதிக்காது, பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தாது. அதுலேருந்து ஈஸியாக தப்பிச்சு வந்துடுவீங்க. அதனால தான் மெடிடேஷன் மெடிடேஷனுங்கிறேன். மற்ற ஜோதிடர்கள்லாம் இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்கம்பாங்க. அது மாதிரி ஏதாவது சொல்கிறது உங்கள் ஆன்மாவுக்கு, உங்கள் உணர்வுகளுக்கு அது ஒத்து வர்ற மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா செய்யுங்க, நோ ப்ராப்ளம். என்னை பொறுத்த மட்டில் மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லைம்பாங்க. மனசு அப்படி செம்மையாயிடுச்சுன்னா நம்ம செயல்பாடுகள்லாம் செம்மையாக தான் இருக்கும், செம்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அதில் அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் வலுக்கிறார்கள். இந்த வருடம் கோச்சார ரீதியாக மேஜர் கோள்கள்லாம் பாசிட்டிவாக இருக்கு. சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார், சூப்பர். அண்ட் ராகு ஐந்து பதினொன்று, ராகு கேது. ஸோ பதினோராம் இடத்துல கேது இருக்கிறது அபரிமிதமான லாபத்தை மறைமுகமாக கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் விபரீத விளையாட்டால் சாதிக்கும் மாதங்கிறேன். அண்டு குரு பகவான் ஆறாம் இடத்ததிபதியாக போய் ஒன்பதுல இருக்கார், வலுக்கிறார், உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார், உங்கள் ராசியை பார்க்குறார். ஒன்பது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது மிக சிறப்பு. ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு. ஓடி போய் கஷ்டப்பட்டு இதானவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு வர்றப்ப போன புது இடத்துலயே சாதிப்பாங்க. பெரிய அளவுக்கு பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வளர்ச்சி. அப்படி அங்கேயே அதை ஒரு பூர்வீகமாக மாற்றுவாங்க. அது வெளிநாடாக இருக்கட்டும், வெளியூர் வெளி மாநிலமாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். ஏன்னா கோச்சார ரீதியாக மேஜர் கோள்கள்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதனால தான் அந்த வருட பலன்கள், அந்த கோச்சார பலன்கள்லாம் சனி, ராகு, கேது, குரு அதுக்கெல்லாம் எக்ஸலண்ட்டாக கொடுத்துருப்பேன். இப்போ இந்த எட்டாம் இடத்ததிபதியாகவும் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரனே வருகிறார். உங்கள் லக்னாதிபதியோட இயல்பு அசுர குரு, நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். அவன் எட்டாம் இடத்தில் வந்து ஆட்சி ஆகிறான் வருகிற முப்பது ஆறு இருபத்தஞ்சு அன்று. அதுக்கு முன்னாடி அந்த ஒரு டென் டேஸ் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்குற, உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி ஏழுல இருந்து பார்க்குறப்ப மற்றவங்க சூழலோட இணைந்து தான் செயல்படணும், அவங்கள நம்பி தான் செயல்படுற மாதிரி இருக்கும். அவங்க வழியாக தான் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
அதனால் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். இவங்கெல்லாம் ஒத்து வராதவங்கெல்லாம் ஒத்து வராங்க, நம்ம பெருசாக இன்வால்மெண்ட் இல்லாமே வேலை நடக்குது, இதெல்லாம் பாசிபிளே இல்லைங்கிற காரியம்லாம் நடக்கும். யாரெல்லாம் முரண்பாடுகள் பண்ணி வித்தியாசமாக பிஹேவ் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் அப்படியே மாறுவாங்க. இதெல்லாம் வந்து சூப்பராக நடக்கும். இந்த கோச்சார ரீதியான கோள்கள் ஒண்டி வலுக்குதுன்னு கிடையாது. ஐந்து ஒன்பதுக்குரியவர்களும் ஓரளவு நன்மை நன்மை செய்கிற இடத்துல இருக்காங்க. லக்னத்துக்கு ராசிக்கு துலா லக்னம் துலா ராசிக்கு ஐந்து குடையவன், நாலு ஐந்து குடையவன், சொத்துக்கள் சொந்த பந்தங்களாக அதுக்குரிய கோள் ஆறாம் இடத்துல இருக்கு. ஆறாம் இடத்துல மறையிறது ஒரு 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 சுமார். ஆனால் கோச்சார ரீதியாக பாவிகள் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப முடியாதுங்கிற காரியம்லாம் முடித்து காட்டுவீர்கள் அந்த மாதிரி. ஆனால் என்ன, மைண்டில் ஒரு பயம், குழப்பம், சிக்கல்கள், தடங்கல்கள், என்ன நடக்குதுன்னே தெரியல. அதான் அது அதுவா நடக்கும்னு இல்லை, அது பாட்டுக்கு நடக்கும். நம்ம ஒன்றும் செய்யாமல் அப்படியே அப்சர்வேஷன் அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தாலே போதும். சின்னதாக ஏதாவது பண்ணணும். இந்த வயலுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுறவங்க எங்கே ஓடுதோ அதுக்கேற்றபடி அங்கங்கே திறந்து விட்டு அப்படி பண்ணுற மாதிரி அப்படியே இலகுவாக பண்ணணும். ரொம்ப போட்டு காம்ப்ளிகேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஐந்து குடைவன் ஆறில் இருக்கிறப்ப ஒவ்வொருத்தவங்களை பார்த்தும் சந்தேகம், குழப்பம், பயம், அவங்கள நம்ப முடியல அப்படின்லாம் இருக்கும். மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மை இந்த துலா லக்னம் துளாராசி அன்புள்ளங்களுக்கு இருக்கும். அது சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் இருக்கும். யாரையும் நம்ப மாட்டீங்க, அதெல்லாம் இருக்கும். ஆனால் ஆறாம் இடத்துல இருக்கிறது இப்போ என்ன சொல்ல வரீங்க சார், ஆறில் இருக்கிறது நல்லதுங்கிறீங்க, ஓரளவு ஐந்து குடைவன் ஆறில் இருக்கிறப்ப கெட்ட பலனாக சொல்கிறீங்க. மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டதையே பார்த்துட்டு இருப்பாங்க, சரி இருக்காது, கடன், மனதால் ரொம்ப யோசித்து நோயில் படுக்கிறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி எதை சார் நம்புறது அப்படின்னா, கண்டிப்பாக நாலு ஐந்து குடையவனாக வர்றதால சொத்துக்கள் வழியாக எதிர்பாராத நன்மைகள், ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அது பாசிட்டிவாக நீங்கள் ஜெயிச்சு அதில் அதிர்ஷ்டத்தை லாபத்தை பார்க்கறது, இப்படிலாம் இருக்கும். அண்டு நாலாம் இடத்ததிபதியாகவும் போகிறதால வீடு, சொத்து அது சம்பந்தமாக சில முயற்சிகள் பண்ணுறதுல பயந்துக்கிட்டே செய்வீங்க, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவீங்க. ஆச்சரியமாக இருக்கும், பெருசாக சாதிச்சோன்னு. அதனால தான் விபரீத விளையாட்டில் சாதிக்கும் மாதம்னு, வெற்றி பெறும்ல சாதிக்கிறது, ஆச்சரியப்படுற மாதிரி, மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா லக்னாதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சாலும் எட்டாம் இடத்ததிபதி எட்டுலேயே ஆட்சியாக இருக்கிறதால உங்களுக்கு தேவையான நபர்கள் உங்கள் ஒத்துழைப்புக்கு வந்துடுவாங்க.
இவங்க இல்லைன்னா இன்னொரு ஆள் இன்னொரு ஆளுன்னு மற்றவங்கள பார்ட்னர்ஷிப் எடுத்துக்கக்கூடிய தன்மை, அவங்கள வச்சுட்டு ஈஸியாக பயன்படுத்தி அவங்களுக்கும் நன்மை செய்கிற மாதிரி. துலா லக்னம் துலா ராசிக்கு அந்த இது உண்டு. அசுர குரு இல்லையா, அதுலேயே அந்த துலா லக்னம் துலா ராசியில தான் சனி பகவானும் உச்சமாகிறார். அதனால தனக்கு ஒண்டி நன்மைன்னு பார்க்க மாட்டாங்க, மற்றவங்களையும் நினச்சி பார்ப்பாங்க. அவங்களுக்கும் ஓரளவு நல்ல நன்மை இருக்கணும். ஆனால் நம்ம ஏமாந்துடக்கூடாது, இளிச்சவாய் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல குறியா இருப்பாங்க. ஏன்னா அசுர குருவோட இயல்பு அது. இதே தேவகுருன்னா மற்றவங்கள ஒண்டி பார்த்துட்டு நல்ல பேர் கிடைச்சா போதுன்னு பண்ணிட்டு எல்லோருக்கும் நல்லவனா நடந்துக்கிட்டு தான் இளிச்சவாயா மாறிடுவாங்க. ஆனால் துலா லக்னம் துலா ராசி அப்படி கிடையாது. அது சூப்பர் தான். அண்டு பன்னிரெண்டாம் இடத்ததிபதியான அந்த புதனும் ஒன்பது பன்னிரெண்டு குடையவனாக வந்து ஆட்சியாக இருக்கிறது. அடுத்து ஒரு ஃபியூ டேஸ்லேயே இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே பத்தாம் இடத்துக்கு வர்றது. ஒன்பதாம் இடத்ததிபதி பத்துக்கு வரப்ப புகழ் மரியாதையோடு உங்கள் செயல்பாடுகள் நடக்கும். மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி இருக்கும். இப்போ செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் தலைமுறைக்கே நல்லது பண்ணுற மாதிரி. ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கிறப்ப உங்களுக்கும் அப்படி ஒரு திருப்தி, எப்பா பொறுப்பை முடித்தோம்ப்பா, கடமையை முடித்தோம்ப்பா, சாதிச்சோம்ப்பா, திருப்திப்பா, இந்த வாழ்க்கை திருப்தி. இன்னுமே ஏதோ ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் அந்த இதில் இருக்கிறவங்க புதிய விளையாட்டு என்ன விளையாடுறதுன்னு அப்புறம் யோசிப்பாங்க. இந்த இதில் அப்படி ஒரு திருப்தி வந்துடும். அந்த பன்னிரெண்டு குடையவனா ஆட்சியாக இருக்கிறதால சுப விரயங்கள் வரும். நல்லா வீடு கட்டிக்கங்க, பசங்க படிப்புக்கு, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கங்க. இந்த சுப விரயங்களாக பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா பாதகாதிபதியான அந்த சூரியனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதகங்கள் பிரச்சனை வராமல் தப்பிச்சுக்குவீங்க. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதியும் ஒன்பதுல இருக்கான். ஆறு பதினொன்று கூடையவன் இருக்கிறப்ப நம்ம லெவல் தெரியாது பெரிய அளவுக்கு ஏதாவது செஞ்சு மாட்டிக்கிறது, சிக்கலை வரு உருவாக்கிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவீங்க. அதனால பெரியவங்க மூத்தவங்க அவங்களோட அனுசரித்து அதில் அதில் நாலேஜ் உள்ளவங்களோட கலந்து செஞ்சுக்கங்க. விபரீத ராஜயோகம் ஏற்படும். விபரீத விளையாட்டால் சாதிக்கும் மாதம்னு பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் பெரிய அளவுக்கு விரயங்கள் பாதகம் வர்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்க கூடாது. ஏன்னா பெருசாக யோசிப்பீங்க, பெருசாக ஆசைப்படுவீங்க. ஒரு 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 ஒழுங்குல போங்க. ஒரு காரியம் எடுத்தீங்கன்னா அதை முடிச்ச பிறகு போங்க. எல்லாத்துலேயும் வாயை வச்சுட்டு எதுவும் முடிக்காத மாதிரிலாம் இருந்தாலாம் சிக்கல் வரும். ஏன்னா ஒன்பது ஒன்பதாம் இடம் வலுக்குது. ஒன்பதாம் இடத்ததிபதி எங்கே இருக்கார், அவரும் பத்தாம் இடத்துக்கு வரார். எதாக இருந்தாலும் இப்போதைக்கு வாய்ப்பு வருதில்ல பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு பண்ணிடுவீங்க. பட் உங்களால் எல்லாத்தையும் பல குதிரையில் பயணிச்சிங்கன்னா வம்பு இல்லை.
அதனால் அடக்கி வாசிக்கணும். லிமிட்டடாக திட்டமிட்டு செஞ்சுக்கணும். பெரியவங்களோட ஆதரவோடு செஞ்சுக்கணும். பேராசைப்படக்கூடாது. ஏன்னா உங்கள் லக்னம் ராசிங்கிறது சர ராசியாக வருது. அவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப ஒன்று ஐந்து ஒன்பதுல உள்ள கோள்கள் உங்கள் உங்கள் பர்சனாலிட்டியில் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். உங்கள் எண்ணங்கள் செயல்பாடுகளில் அது பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ திமிரா நான் எல்லாம் அது அது நடக்குது, வாய்ப்புகள் வருது, தானாக இதாக இருக்குது, பெரிய அளவுக்கு வருமானம் வருது, மரியாதை வருது அப்படின்னு அலட்சியமாக பண்ணீங்கன்னா, இப்போ இப்போ மேலே உள்ளவங்க மூத்தவங்க மதிக்கிறாங்கன்னா நீங்கள் பொறுப்புணர்வோடு நடந்துக்கணும். அதை காப்பாற்றிக்கிறதுக்கு. அவங்க தான் நம்மளை கேட்க மாட்டேங்கிறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன வேணாலும் இருக்கலாம். ஏன்னா நீங்கள் லக்னாதிபதி சு சுக்கிரன் சுகவாசி. சுகமாக இருந்து சோம்பேறித்தனத்தை வச்சுட்டிங்கன்னா வம்பு. ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்கணும். சும்மா உட்காரக்கூடாது. அப்படி பண்ணிட்டாலே நல்லது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது மிகவும் சிறப்பு. மற்றவங்க சூழலோடு இணைந்து பங்குதாரர்களோடு நீங்கள் இணைந்து செயல்படுறப்ப கண்டிப்பாக நீடித்த பங்குகள் கிடைக்கிற மாதிரி இப்போ செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு உங்கள் லைஃப் லாங்காக இல்லை அடுத்த தலைமுறைக்கு கூட உங்கள் தலைமுறைக்கு பயன் தர்ற மாதிரிலாம் பல விஷயங்களை நீங்கள் முடிச்சிருவீங்க. வீடு கட்டுறது, நல்ல விஷயங்கள் பண்ணுறது, அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு தொழிற்சாலை அமைக்கிறது, எதை வேணாலும் பண்ணலாம். நீங்கள் இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படியே கேரி ஓவர் ஆகும் உங்கள் சந்ததியினர். ஆனால் அந்த சனி பகவான் பதிமூணு ஏழு இருபத்தஞ்சு அன்று வக்ரம் பெறார். அந்த காலம் ஒண்டி கவனமாக இருக்கணும். பதிமூணு ஏழுக்கு அப்புறம் நினைத்ததுக்கு மாறாக நடக்க வாய்ப்புண்டு. அதனால் பெருசாக நினைக்காதீங்க, மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா வக்ரம் வராமல் இருக்கிறப்ப தெரியும், ஓரளவாவது ஐடியா தெரியும் போகுதுன்னு, பாசிட்டிவாக இருக்குன்னு, இல்லை நெகட்டிவாக இருக்குன்னு தெரியும், எச்சரிக்கையாக இருப்போம். வக்ரம் பெறப்ப மாறி நடக்கும். ரொம்ப நெகட்டிவாக இருக்கிறது பாசிட்டிவாக இருக்கும். ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணி ஆகும்னு செய்வீங்க, அது சொதப்பும். அதனால் அப்படியே சமநிலையில் இருந்துட்டு சூழலுக்கு ஏற்றபடி பார்ட்னரோடு இணைந்து இது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்த்துரும், பக்காவாக இருக்கும். அப்படி ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். பதினொன்றில் உள்ள அந்த கேதுவும் எதிர்பாராத பெரிய லாபம் நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எட்டாம் இடத்ததிபதியா போல வேலை செய்யக்கூடியவங்கிறதுனால தான் எதிர்பாராத லாபம்னு. செவ்வாயும் பதினோராம் இடத்துல இருக்கிறது. மற்றவங்க சூழலோட இணைந்து செயல்பட்டுக்கங்க. இரண்டு ஏழு குடைவன் மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுப்பான். பெரிய அளவுக்கு லாபம் வர்றது மற்றவங்களோட இணைந்து இல்லைன்னா அவங்க ஏதாவது வில்லங்கம் பண்ணி உங்களை கெடுக்கிறது, உங்களுக்கு சிக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கெட்ட தசாபத்தின்னா அந்த கெடுதல்கள்லாம் மேலோங்கும். நல்ல தசாபத்தின்னாக்க நல்லபடியாக இருக்கும். இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால ஒரு இருபத் இருபது இருபத்தஞ்சி சதவீதம் இருபது இருபத்தஞ்சி சதவீதம் இதை ஏற்றுக்க முடியும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்க, கோள்கள் கெடுக்கவும் முடியாதுன்னு இருக்கேன். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.